Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இந்த வீடியோ Sunday vlog இன்றைக்கி தான் எடிட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ப்ராடக்ட் வீடியோ வந்துட்டு போட்டிருப்பேன். சீரம் மேக் பண்ணுறது, red wine serum and goat milk serum, அந்த வீடியோ வந்துட்டு நான் போட்டிருப்பேன். அதனால் இது அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நிறைய பேர் விலாக் போடலை அப்படின்னா ரொம்ப கோச்சிக்கிறீங்க. அப்புறம் சில பேர் லாங் வீடியோவாக போடுங்க, முப்பது நிமிஷம் வீடியோவாக போடுங்க. சில பேர் ரொம்ப லாங்காக இருக்குன்றீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. பட் மிக்ஸ்டு வீடியோவாக போடுறேன். விலாகும் போடுறேன், ப்ராடக்ட் வீடியோவும் போடுறேன், லாங் வீடியோவும் போடுறேன், ஷார்ட் வீடியோவும் போடுறேன். அப்படியே உங்களுக்கு ரொம்ப லாங்காக ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா லாங் வீடியோவும் நிறைய பேர் கேட்குறாங்க. ஷார்ட் வீடியோ வேணும் அப்படின்னா ஷார்ட் வீடியோவும் நீங்கள் ஃப்ரீ டைமில் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக எந்த இதுவுமே இருக்காது. ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ மாதிரி தான், Sunday vlog மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அன்னைக்கு சண்டே, அன்றைக்கி நாங்கள் வந்துட்டு சிக்கன் குழம்பு ரைஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. லேட்டாக தான் எழும்புனோம். சண்டே அப்படின்றதுனால சாட்டர்டே உள்ள ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சுருவோம். சண்டே வந்து கம்ஃபர்ட் போட்டு சர்ஃப் போட்டு எல்லாம் இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அன்னைக்கு எனக்கு மெயினாக இருக்கக்கூடிய ஒர்க் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ட்ரெஸ்ஸு பெட்ஷீட்லாம் இருக்குது, அதை வாஷ் பண்ணணும், சிக்கன் குழம்பு வச்சு ரைஸ் வைக்கணும். சிம்பிள், இவ்வளோ தான். பட் நான் என்னென்ன பண்ணுறேன்றதை பார்க்கலாம் ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதுக்கு நான் வெங்காயத்தை ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி இது பண்ணுறேன்னா, அது மொத்தமாக ஒரு பேக்கெட்டில் வாங்கிட்டு வரும்போது கம்ஃபர்ட் மட்டும் கொட்டிருச்சு. அதனால தான் ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன் வாசனை எதனா வருதான்னு. சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெட்ஷீட் அண்டு ட்ரெஸ் எல்லாமே வந்துட்டு சர்ஃப் போட்டு ஊற வச்சுட்டு அந்த கேப்பில் சமையல் முடிச்சிடலாம் அப்படின்னுட்டு ரைஸ் வச்சு விட்டுட்டேன். சிக்கன் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சிக்கன் வந்துட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு கழுவுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஸ்பைசிஸ் அண்டு அந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். தப்பு சரி அப்படின்றத முடிவு பண்ணுறது அடுத்தவங்களோட ஒப்பீனியன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இது பண்ணியிருப்பாங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அது தப்பா சரியா அப்படின்றது வந்து அடுத்தவங்க கேட்டு அடுத்தவங்க கிட்டே கேட்டு பண்ணுறது இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. உங்களோட லைஃபு, உங்களோட ப்ராப்ளம், உங்களோட சுச்சுவேஷன் என்னான்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் அதை அடுத்தவங்க கிட்டே போய் கேட்கும்போது அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்க மைண்ட் செட் படி தான் யோசிப்பாங்க. அது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் நம்மளுக்கு உங்களுக்கு வந்து செட் ஆகாமல் இருக்கும். ஸோ உங்கள் பிரச்சனை எது, அது சரியோ தப்போ நீங்களாகவே முடிவெடுங்க. ஏன்னா சரியாக எடுத்தாலும் சரி தப்பாக எடுத்தாலும் சரி அந்த முடிவை நீங்கள் இன்னொருத்தவங்க கிட்டே வந்து கேட்டு அந்த முடிவு எடுத்துட்டீங்க, அது சரியாக இருந்துச்சுன்னா ஓகே ஃபைன். அது it maybe ராங்காக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்ட கேட்டு முடிவு எடுத்தீங்களோ அவங்கள தான் டார்கெட் பண்ணுவீங்க. உன்னால் தான் இப்படி ஆச்சுன்னும் போது தேவையில்லாத இன்னும் இஷ்யூ பெருசாகும். அதனால் உங்கள் லைஃப்பில் ஏதாவது டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அது உங்கள் உங்களோட மைண்ட் செட் படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து பெட்டர்.
சிக்கன் குழம்பு ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு மாதிரி பண்ணலாம். இந்த சிக்கன் குழம்பு அப்புறம் பிரியாணி இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா, எண்ணெய் ஊற்றி சோம்பு ஸ்பைசஸ்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சியெல்லாம் அரைச்ச பேஸ்ட் போட்டு அது நல்லா குக் ஆனது பிறகு சிக்கனை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, சிக்கன் மசாலா போட்டிருந்தேன், ஆச்சி மசாலா போட்டுட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டேன். இன்னும் வேறு மெத்தட்னால் வெறுமனே தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லா குக் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு குக் பண்ணுவோம். ஸோ ஒரு ஒரு மெத்தடில் சிலவங்க பெப்பர் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, சிக்கன் பொடி எதுவும் போடாமல். ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு மாதிரி பண்ணோன்னா ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ சமைச்சி அது குக்கரில் வேகிற டைமில் நான் வந்து எல்லாத்தையுமே துணியெல்லாம் துவச்சி எல்லாம் இது பண்ணிட்டேன். அதை தான் காய போட்டுட்ருக்கிறேன். அம்மா வீட்டில் இருக்கும்போது இந்த ஆற்று தண்ணி, ஓடை தண்ணின்னு சொல்லுவோம். இந்த சம்மர் டைமு அப்புறம் ரெய்னி சீசன்லாம் வந்து பெட்ஷீட்லாம் வந்து துவைக்கிறது, இந்த ட்ரெஸ்ஸு துவைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னென்னா எவ்வளோ ட்ரெஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம். எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அங்கே குனிஞ்சு குனிஞ்சு அலசணும் அப்படின்றதே கிடையாது. தண்ணி அது பாட்டில் போயிட்டுருக்கும். நம்ம துவைச்சிட்டு ஈஸியாக அலசினாலே போதும். அது இன்றைக்கி வந்து ஹெவியாக அந்த பெட்ஷீட் எல்லாம் துவைச்சதுனால எனக்கு அந்த இது ஞாபகத்தில் வந்துகிட்டே இருந்தது. அந்த மாதிரி இருந்தால் ஈஸியாக இருக்கும் துவைக்கிறதுக்கு அப்படின்னுட்டு. பட் அங்கே இருக்கும்போது அப்படி அந்த சுச்சுவேஷனில் என்னடா இப்படி ஓப்பன் ஏரியாவில் குளிக்கிறோம் துவைக்கிறோம் அந்த மாதிரி தோணும். பட் இப்போ இப்படி தான், அதுதான் மனுஷனோட கேரக்டரே. இப்படியே ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு ஒரு ஹேர் பேக் வந்து போடலான்ட்டு. ஆக்சுவலாக இது ஹேர் பேக் அப்படின்றத விட இந்த சம்மரில் ஹீட்டு தாங்கவே முடியலை. ஆல்ரெடி எனக்கு ஹீட் பாடி. இந்த ஹீட்டுக்கு டிசென்ட்ரி ஆகிறது, கண் எரியிறது, தலை வலிக்கிறது, ப்ளஸ் வந்து முடி கொட்டுறது, டேண்ட்ரஃப் இந்த மாதிரி இந்த சம்மரில் நிறைய வரும். எனக்கு முக்கியமாக கண் ரொம்ப எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, கண் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்துட்டு ஹீட்டாக அதை ஃபீல் பண்ணுவோம்ல நம்ம வந்து, அது ரொம்ப இருந்ததுனால முடியவே இல்லை. அன்றைக்கி வேறு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டு ஹெவி ஒர்க்குன்னோடனே ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இது ஹேர் பேக்குன்னு சொல்கிறத விட ஹீட்டுக்கு ரெடியூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கூல் பேக்குன்னு நினச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். இதில் வந்து நான் கருவேப்பிலை, மருதாணி நிறைய எடுத்துக்கிட்டேன், கத்தாழை ஒரு ரெண்டு கத்தாழை, அப்புறம் வெந்தயம், அப்புறம் கஞ்சி தண்ணி அதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். செம்பருத்தியும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கணும், ஆனால் நான் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கிட்டேன். பட் பரவாயில்ல. எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் முடியாக எடுத்து சென்டரில் உச்சி தலையில் அப்படியே சு ரொட்டேட் பண்ணி சுருட்டி வைப்பாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் முடியாக எடுத்து அது ஒன்றுக்கு மேலே ஒன்றா அப்படியே சுற்றி வச்சுட்டேன். வெயில் எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். வெயில் அவ்வளோ வெயில் அடிக்கிறதுனால கிளாரிட்டி இல்லை இந்த வீடியோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஸ்கேல்பில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். இதோட ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த ஹென்னா லீஃப் வந்து அப்ளை பண்ணால் ஹேர் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. பட் அவங்க எந்த மெத்தடில் ட்ரை பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தெரியலை. நான் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தேன் ஆல்ரெடி. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பேக் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு இதை போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணிட்ட பிறகு என்னோடய ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக ஒரு மாதிரி ஃப்ரிஸியாக இருந்தது. என்னோடய ஹேர் அந்த இதுவே ஒரு மாதிரி இருந்தது, எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி தூசி இருக்கும்ல, அதெல்லாம் ஹேரில் ரெண்டு நாளைக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. மேபி லாங் ஹேராக இருக்கிறதுனால அது போகலையா என்னென்னு தெரில. நானும் காய வச்சு கோம்பு வச்சு சீவி பார்த்துட்டேன். பட் அது எனக்கு போகவே இல்லை. ஆயில் அப்ளை பண்ணிட்ட பிறகு தான் அது எல்லாம் போச்சு. ஆனால் நான் எதுக்காக இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணேன்னா, என்னோடய பாடி வந்து கூலாக இருக்கணும் அப்படின்ட்டு. அது நல்லா நான் ஃபீல் பண்ணேன். என்னோடய பாடியில் இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் ரெடியூஸ் ஆகுறது நல்லா ஃபீல் பண்ணேன். ஆனால் இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்ட பிறகு நம்ம எப்பயுமே ஹேர் வாஷ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா மைல்டான ஷாம்பு போட்டாலும் ஒரு பத்து முடியாது நார்மல் கொட்டுறது, பத்து முடியாது கொட்டுறது நார்மல். பட் இந்த பேக் போட்டதுக்கப்புறம் சிக்குமே அதிகமாக இருந்தது. ஆனால் ஒரு ரெண்டு மூணு முடி மட்டும்தான் கொட்டுச்சு. அது இந்த பேக்னாலையா என்னோடய ஹேர் ஆயில்னாலையான்றது சரியாக தெரியலை. ஆனால் நான் முக்கியமாக யூஸ் பண்ணது பாடி கூல்காக, அது நல்லாவே எனக்கு ஒர்க் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே வந்து மூவிக்கு கிளம்பியிருந்தோம். விக்ரமோட மூவி வீரதீர சூரனா அந்த மூவிக்கு கிளம்புனோம். அதுவும் பார்த்துட்டு நல்லா ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக அப்படியே நைட்டும் வந்துட்டு வந்தாச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. பேசிக்காக என்னோடய டீட்டெயில் எல்லாம் கேட்குறீங்க. உங்களோட நேட்டிவ் என்ன, உங்களோட ஏஜ் என்ன அப்படின்ற மாதிரி, மேரீடா அன்மேரீடா. சில பேருக்கு எல்லாமே தெரியுது. ஆனால் புதுசாக என்னோடய சேனலை விசிட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பேசிக்கான விஷயம் எதுவுமே தெரியலை அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்களா இருந்தாலும் என்னை பற்றியோ இல்லை பிஸ்னஸ் பற்றியோ ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு நாளைக்கு அப்புறம் அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோவாக நான் போடலான்ட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணும் எதனா அந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், தாராளமாக பண்ணலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறதுக்கு தயக்கப்பட்டு நம்பர் எடுத்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கமெண்ட் பண்ணுங்கள். க்யூ அண்ட் ஏ வீடியோவாக நம்ம போட்டுடலாம். இது அப்படியே மண்டே மண்டே வந்து குக்கிங் விலாக்லாம் எடுக்கலை, ப்ராடக்ட் மேக் பண்ணுறது இருந்தது. ஸோ அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணணும். அதனால் விலாகை வந்து ஷார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ப்ராடக்ட் வந்து அன்றைக்கி வந்து கோட் மில்க் ஃபேஸ் சீரமும் அதுக்கப்புறம் ரெட் ஒயின் ஃபேஸ் சீரமும் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதோட ப்ரிப்ரேஷன் வீடியோ, அதோட பெனிஃபிட் எப்படி யூஸ் பண்ணணும், அதோட ரிசல்ட் என்ன எப்படி இருக்குன்றது வந்துட்டு ஆல்ரெடி தனித்தனி வீடியோவாக நான் போட்டு முடிச்சிட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்திருக்கும், இது பின்னாடி தான் வரும்.
ஷார்ட்ஸ்லாம் நான் நேற்றே வந்துட்டு இந்த வீடியோஸ்லாம் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். இது என்னது என்னதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இது வந்து ஃபேஸ் சீரம். நம்ம வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்டாக யூஸ் பண்ணக்கூடியது. ஃபேஸ் ஜெல்லோ இல்லை ஃபேஸ் மாய்ஸ்சரைசருக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் சீரம் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம பிராண்டில் இந்த ரெண்டு ஃபேஸ் சீரம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. கோட் மில்க் ஃபேஸ் சீரம், அதுக்கப்புறம் வந்துட்டு ரெட் ஒயின் ஃபேஸ் சீரம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட், நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்குது. நீங்கள் அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கோர்ஸ் டீட்டெயில் கேட்டுட்டு இந்த டேட்டு இந்த டைமும் ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க, அமௌண்ட்டும் சென்ட் பண்ணிடுறீங்க. சில பேர் அமௌண்ட் சென்ட் பண்ணாமல் டேட்டு டைமை ஃபிக்ஸ் பண்ண பிறகு அந்த டேட்டில் வேறு யாராவது வந்தாங்க அப்படின்னா இந்த டைம் இந்த டேட்டில் ஆல் ஆல்ரெடி ஸ்டூடெண்ட் இருக்காங்க, நெக்ஸ்ட்டு டேட்டோ டைமோ சொல்லுங்கன்ட்டு சொல்லிடுறேன். பட் அவங்களும் அடுத்து டிலே ஆகுது, அவங்களுக்கும் டிலே ஆகுது. நீங்களும் ஃபீஸ் பே பண்ணிட்டோ இல்லை பண்ணாமலோ டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் நீங்கள் கற்றுக்காம இருக்கிறீங்க. ஸோ இதனால் உங் மத் உங்களோட டிலே விஷயத்தினால மற்றவங்களோட கரியர் வந்து லேட் ஆகுதுன்றதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் கரெக்டான டைம் கொடுத்தீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் அட்டன் பண்ண பாருங்கள். ஏன் நான் உங்களோட டைம் வந்து சூஸ் பண்ணுறேன்னா உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ அதை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இருங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்துட்டு ப்ராடக்ட் பை பண்ணி நல்லா பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து கொடுத்துருந்தாங்க. அதையுமே ஷார்ட்ஸாக எடுத்து போட்டிருந்தேன், அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக ஆல்ரெடி நம்ம வீட்டில் மூணு பூனைக்குட்டி, ஒரு குட்டி வந்து மூணு குட்டி போட்டிருக்குது. ஸோ அதை எடுத்து கொஞ்சிட்டே இருந்தேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. எனக்கு இந்த மாதிரி குட்டி பூனை குட்டியாக இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பிடிக்கும். அதுக்கப்புறம் சம்மர், பயங்கர சம்மரு, ஏதாவது ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னுட்டு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, தக்காளி ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. சீரியஸ்லி நல்லா இருந்தது. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.